அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். வெகு நாட்களுக்கு அப்புறம் புத்தக பரிந்துரையில மீண்டும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. என்னால சில காலங்கள் வந்து புத்தக படிக்கவோ பரிந்துரை செய்யவோ முடியாத சூழல் ஏற்பட்டுருந்துச்சு. என்னோட சூழல் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கு கண்ணில் லேசாக அடிபட்டு பார்வை குறைபாடு ஏற்பட்டு ஒரு 45 நாள் பார்வை வந்திருந்தேன். அந்த காலங்களில் எனக்கு கண் பார்வை தெரியாம போயிடும் அப்படிங்கிற வருத்தத்தை விட எனக்கு வந்து வாசிக்க முடியாம போயிருமோ அப்படிங்கிற வருத்தம் தான் அதிகமா இருந்துச்சு. வாசிக்கணும் அப்படிங்கிற தன்முனைப்பு என்னுடைய கண் பார்வையை மீட்டு கொடுத்துருச்சு அப்படிங்கிறது என்னோட அனுமானம். கட்டுரை, கவிதை, சிறுகதை, நாவல் அப்படின்னு பேசியிருப்பான். ஆனா இன்னைக்கு எல்லாமே கலந்து வாசிச்சிருக்கேன். அதுல எது சிறந்ததோ அதை சொல்றேன். முதலாவதாக எழுத்தாளர் தேவி பாரதியின் நீர்வழிப்படும் நாவல். இந்த நாவல் வந்து சென்ற ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. இந்த நாவல் வந்து தன்னரம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கு. 220 ரூபாய்க்கு இந்த நூல் நமக்கு கிடைக்குது. இந்த புத்தகம் என்ன சொல்ல வருது அப்படின்னாக்கும், காரு மாமா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம், அதை சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அவருக்கு வாழ்க்கை என்னென்னலாம் தந்தது, அவருடைய வாழ்க்கையை சுற்றி அவரோட உறவினர்கள் எல்லாமே எப்படி இருந்தது அப்படிங்கிறத அவருடைய சகோதரி மகனான ராசு அப்படிங்கிற கதாபாத்திரத்தின் மூலமாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. காரு மாமாவின் மரணம் தான் இந்த புற நினைவுகளை மீட்டு தருது. நீர்வழிப்படுவோம் அப்படிங்கிறது ஒரு நினைவு வழிப்பட்ட வாழ்க்கை தான். நினைவழியிலிருந்து காரு மாமாவோட வாழ்க்கை, அவருக்கு அவருடைய மனைவியான ராசம்மாத்தை வந்து எப்படி வழி மாறி போய் தன் வாழ்க்கையை எவ்வளவு கஷ்டங்களை செஞ்சுச்சா, காரு மாமா அதற்கப்புறமான காரு மாமாவின் வாழ்க்கை என்ன மாதிரி மாறிச்சு, எப்படி நோய்வாய்ப்பட்டு அவர் ஒரு அவஸ்தைப்படுறாரு அப்படிங்கிறதையும், உறவுகள் எப்படி வந்து அவருக்கு ஒத்துழைப்பா இருக்குங்கிறதையும், சகோதர சகோதரி பாசம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையும், அது சிறு வயசுல நிறைய அனுபவித்து நிறைய வாழ்க்கையும் இதுல பதிவு பண்ணியிருக்காங்க. காரு மாமாவின் மரணம், அந்த மரண சடங்குகள், அது முடிந்து ஒரு வாரம் கழித்து வந்து காரு மாமாவின் தாயக்கட்டை அங்க இருக்கு. அந்த தாயக்கட்டையை எடுத்து அவங்க தாயம் விளையாடுறாங்க. விளையாடும் போது ஒரு விளையாட்டாக ஒரு சவால் வருகிறது. அதுல இரண்டு விழுகிறதா விழுகலையா அப்படிங்கிற கட்டத்தோட அதை முடிக்கிறாங்க. இரண்டு விழுந்து சாவித்திரியோட காதல் வந்து நிராகரிக்கப்படுமா, இரண்டு விழுகாம அவங்களுடைய காதல் சேர்ந்ததா அப்படிங்கிறத கேள்வியோட விட்டுட்டு ரொம்ப நுட்பமா இந்த நாவல் முடிஞ்சிருக்கு. அதுல ஒரு மெல்லிய காதல் மட்டும் ராசுக்கும் சாவித்திரிக்கும் அமைஞ்சிருக்கு. மிச்சம் எல்லாமே வந்து மனித வாழ்க்கை, துன்ப துயர வாழ்க்கை, இந்த நில அமைப்பு, இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள், இதை பூரா பதிவு பண்ணியிருக்கு. ரொம்ப அழகான நாவலாக இருந்திருக்கு. இதுல இந்த அட்டைப்படத்துல இருக்க ஒரு சிறு குறிப்பை நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். காரு மாமாவை பற்றி சொல்வதன் வழியாக அவரை சார்ந்த மனிதர்களை சொல்கிறது. அவர்களை சொல்வதன் வாயிலாக ஒரு குடும்பத்தை சித்தரிக்கிறது. இந்த சித்தரிப்பின் மூலம் ஒரு சமூகத்தை அடையாளம் காட்டுகிறது. அந்த அடையாளத்தில் கொங்கு நிலப்பகுதியின் வெக்கையும் ஈரத்தையும் முன்வைக்கிறது.
மனிதர்கள் வாழ்ந்து தீர்த்த பெருவாழ்வை அலசுகிறது. புத்தாயிரத்தில் வெளிவந்த நாவல்களில் படைப்பெழுச்சியும் தனித்துவமும் கலைப்பெருமிதியும் பொருந்திய ஆக்கம் தேவி பாரதியின் நீர்வழிப்படுவோம் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே எல்லாரும் வாசிக்க வேண்டிய மிகச்சிறந்த நாவல்கள் இது ஒண்ணு. அடுத்தபடியாக எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனின் புத்தனாவது சுலபம் அப்படிங்கிற தலைப்பு. இந்த தலைப்பு எனக்கு ரொம்ப பிடித்ததுமானதாக இருந்தது. இந்த புத்தகத்தை தேசாந்திரி பதிப்பகம் 200 ரூபாய்க்கு நமக்கு தர்றாங்க. இதுல எனக்கு என்னன்னா ஒரு சிறுகதை தொகுப்பு. ஒரு சிறுகதை தொகுப்புல எல்லா சிறுகதையும் நல்ல சிறுகதையா அமைஞ்சிருச்சுன்னா அதை விட சிறந்த பரிசு வாசகனுக்கு வேற எதுவுமே இல்லை. அப்படியான சிறுகதைகள் இதுக்குள்ள இருந்துச்சு. உண்மையிலேயே நான் படிச்சு பிரமித்து உண்மையிலேயே அடுத்து எஸ் ராமகிருஷ்ணனுடைய சிறுகதை ஒன்று சிவப்பு மச்சம் அப்படின்னு ஒரு சிறுகதை வாங்கி வச்சிருக்கேன். அதை படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் உந்துதலை இந்த சிறுகதை கொடுத்துருக்கு. அப்படியான தொகுப்பு இந்த சிறுகதை தொகுப்பு. இதுல வந்து நான் ஒரு சின்ன பத்தியை வாசிச்சு காமிக்கிறேன். சிறுகதை என்பது நீந்தி கொண்டிருக்கும் மீனை சித்திரம் வரைவது போன்றது. அது ஒரு சவால். மீனின் தோற்றத்தை வரைய முயன்றால் அதன் இயக்கம் பிடிபடாமல் போய்விடும். இயக்கத்தை வரைய முயன்றால் தண்ணீரின் இயல்பு வெளிப்படாமல் போய்விடும். என்னளவில் சிறுகதை எழுதுவது எப்போதும் அதிக உத்வேகமும் சவாலும் நிறைந்ததாக இருக்கிறது. இதில் அறிவியல் சிந்தனைகளை பேசியதற்காக உயிரோடு எரிக்கப்பட்ட புர்னோவை மையப்படுத்தி ஆம் புர்னோ அவர்கள் குற்றவாளிகளே போன்ற வரலாற்றின் மீளுருவாக்கமான கதையும் இருக்கிறது. இரண்டு குமிழ்கள் போன்ற இயல்பான அன்றாட வாழ்வின் கதையும் இருக்கிறது. உண்மையில் இவை இரண்டும் எதிரெதிர் துருவங்கள் இல்லை. மனித வேதனைகள் தான் எல்லா கதைகளின் மையப் பொருளும். எது மனிதர்களை நிம்மதியற்று ஆட்டி வைக்கிறது? எப்படி மனிதர்கள் துயரத்தின் கதாபாத்திரமாகி போகிறார்கள்? வாழ்வின் சின்னஞ்சிறு சந்தோஷம் கூட மனிதர்களுக்கு என்ன விதமான ஆறுதலை தருகின்றன என்பதையே இந்த கதைகள் பேசுகின்றன. பெரும்பான்மையான கதைகளில் பெண்களே முக்கிய கதாபாத்திரமாக இருக்கின்றனர். அவர்கள் வாழ்வின் சவால்களை சந்திக்கும் முறையும் துணிச்சலும் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்ளும் நேசமும் கதைகளாகின்றன. அது தற்செயலானதில்லை. எனது படைப்பு மனம் பெண்களின் மீதான நெருக்கடிகளில் தான் அதிகம் கவனம் கொண்டிருக்கிறது அப்படின்னு முன்னுரை பதிவு பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே எல்லாரும் வாசிக்க வேண்டிய ஒரு சிறுகதை தொகுப்பு. அடுத்தபடியாக நிறைய பேர் இந்த நாவலை கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், ஜெயகாந்தனோட புத்தகம். இந்த புத்தகத்தை காலச்சுவடு பதிப்பகம் 375 ரூபாய்க்கு நமக்கு தர்றாங்க. ஹென்றி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் ஒரு கிராமத்துக்கு வர்றாரு. அவர் வந்த பின்னாடி அந்த ஊர் எப்படி அவரை அரவணைக்குது, இங்க தேவராஜன்ற ஒரு நட்பு கிடைக்குது, துரைக்கண்ணு அப்படிங்கிற ஒரு அவருக்குமான உறவு என்ன, அங்க ஒரு வீடு சிதிலம் அடைஞ்சு கிடக்கு, பாலடைஞ்சு கிடக்கு. அந்த வீட்டை மீண்டும் புதுப்பிச்சு வீட்டை கட்டி இங்கே வாழ்க்கையை தொடங்கணும் வாழணும் அப்படிங்கிற ஆசையோட ஹென்றி அங்கிருந்து வந்திருப்பாரு. அதற்கான எல்லா உதவியுமே அங்க இருக்க மக்களும் கிராமமும் செஞ்சு கொடுக்கும். அவர் வந்து அது போல அந்த வீட்டை கட்டி முடிப்பாரு. இதுல ஒரு பேபி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்கும். அந்த பேபிங்கிற கதாபாத்திரம் எப்படி அப்படின்னாக்கும், அந்த பெண் மன பிறழ்வு ஏற்பட்டு நிர்வாணமாக அந்த உலக வெளிகளில் திரிவா. அவ வந்து ஹென்றி சொல்வதை மட்டும் என்னமோ கேட்டுக்குவா, யார் சொல்றதையும் கேட்காம இருப்பா, கேட்டுக்குவா. அந்த வீடு கட்டப்பட்டு முடிஞ்சோடனே அந்த வீட்டின் முதலாளி தான் அவ தன்னை பாவிச்சுக்கிட்டு புத்தாடைகளை கட்டி எல்லாத்தையும் வரவேற்று மகிழ்ச்சியா இருப்பா. அந்த விழா முடிஞ்சோடனே மீண்டும் ஆடைகளை களைத்து விட்டு உலக வெளிகளில் ஒரு சுதந்திர பறவையாக அவ பறந்து போயிடுவா. இந்த மாதிரியான காட்சியை கடைசி அத்தியாயத்துல வச்சு உண்மையிலேயே நமக்கு ஒரு விதமான மன உணர்வை, பேபி அப்படிங்கிற கதாபாத்திரம் கடைசியில வந்தாலும் அந்த நிலைத்து நிற்கக்கூடிய கதாபாத்திரமாக பதிவு பண்ணியிருக்காரு. ஹென்றி அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்றது, சமூகத்துல ஒரு முக்கியமான மனிதன், ஹென்றி போலதான் எல்லாரும் வாழணும் பிரியப்படணும் அப்படின்ற அளவுக்கான கதாபாத்திரமாக ஹென்றி கதாபாத்திரத்தை ஒரு வடிவமைச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு சிறந்த கதாபாத்திரம் ஹென்ரிங்கிற கதாபாத்திரம். இதுல ஒரு சின்ன பத்தி வாசிப்பாங்க. எந்த ஊர், பெற்றோர் யார், என்ன இனம், என்ன ஜாதி என்று எதுவும் தெரியாத, அது பற்றி கவலையும் கொள்ளாத ஒரு உலக பொது மனிதனை கதாபாத்திரமாக்கி அவன் எதிர்கொள்ளும் அனுபவங்களின் மூலம் இந்த வாழ்க்கையின் போக்கு குறித்த புரிதலை உணர்த்த முனையும் நாவல் இது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக எல்லாரும் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் தான் இந்த நாவல். அடுத்தபடியாக ஜே பிரான்சிஸ் கிருபா கவிதைகள். இந்த ஜே பிரான்சிஸ் கிருபா கவிதைகள் அப்படிங்கிறது நான் பிரான்சிஸ் கிருபா பற்றி அங்கங்க கேள்விப்பட்டு நான் இந்த புத்தகத்தை வாங்கினேன். அதிகமாக கவிதை வாசிப்பு செய்யல, இந்த கவிதையை வாங்கி வாசிக்கணும் அப்படிங்கறதுக்காக நான் மெனக்கெட்டு வாங்கிட்டு வந்தேன். இதை வாங்கி வாசிக்கும் போது இப்படியான சொல்லாடல் எப்படி ஒரு மனிதன் கிடைக்குது, எப்படி இந்த மொழி இவனுக்கு இப்படி வினைப்பட்டு போய் கிடக்கு அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியத்துக்குரியதா இருந்துச்சு. அதை நான் சின்ன சின்ன காணொலியா ஒவ்வொரு கவிதைகளையும் சின்ன சின்ன காணொலிகளாக ஏற்கனவே பதிவிட்டு இருந்தேன். இதுல இருக்கக்கூடிய வார்த்தைகள், இதுல இருக்கக்கூடிய சொல்லாடல்கள், கவிதைகள் எனக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருந்துச்சு. இதுல ஒரு ரெண்டு வரியை வாசிச்சு காமிக்கிறேன். என் தோட்டத்திலோ நாளைய பூக்களை ஏந்தி ஆடுகின்றன இன்றைய செடிகள் அப்படின்னு போட்டிருக்காரு. அடுத்து சின்ன பிள்ளையை விட்டதாலோ என்னவோ உன் பெயர் இன்னும் மழலையாகவே இருக்கிறது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. எவ்வளவு அழகான வார்த்தை பார்த்தீங்களா? பிரான்சிஸ் கிருபா கவிதைகள் அந்த தொகுப்பை டிஸ்கவரி புக் பேலஸ் வந்து 430 ரூபாய்க்கு நமக்கு கொடுக்குறாங்க. நிறைய கவிதைகள் இருக்கு, நல்ல நல்ல வார்த்தைகள் இருக்கு, நிறைய எல்லா விதமான உணர்வுகளையும் சொல்லக்கூடிய கவிதைகளாக இது அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய கவிதைகள். அடுத்தபடியாக நம்ம எல்லோரும் அறிந்த அண்ணன் பவா செல்லத்துரையின் சொல்வழி பயணம். இந்த புத்தகத்தை விகடன் பிரசுரம் 280 ரூபாய்க்கு நமக்கு தராங்க. கிட்டத்தட்ட பவா செல்லத்துரையின் எல்லா காணொலிகளையும் எல்லா புத்தகங்களையும் வாசிச்சிட்டேன். இந்த அளவுக்கு வந்து பவா செல்லத்துரையின் மீது எனக்கு நெருக்கம் வருவதற்கு காரணம், மனிதர்கள் எப்படி இவர் கூட வந்து இவ்வளவு உறவோடு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியத்துக்குரியதா இருக்கும். எப்படி இவரை தேடி போறாங்க, இவருக்கும் மற்ற மனிதர்களுக்கு எப்படி இவ்வளவு ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாகுது அப்படிங்கிறது, இந்த போலதான் நம்மளும் இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணும். அது போல சில முயற்சிகளை நம்மளும் செய்வோம், நமக்கும் அந்த மாதிரி நிகழ்வுகள் சில நடக்கும். ஆனா அதெல்லாம் நம்ம எழுத்தா மாத்தி இந்த மாதிரி சுவாரஸ்யமா சொல்லிட முடியுமா அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு சுவாரஸ்யமா சொல்லியிருக்காரு.
எல்லா புத்தகங்களுமே மேக்சிமம் அது மாதிரி தான் இருக்கும். அவருடைய சிறுகதைகளும் சரி, அவருடைய மற்ற கட்டுரை தொகுப்புகளும் வந்து ரொம்ப அழகா இருக்கும். எல்லாமே மனிதத்தை பேசக்கூடிய, அன்பை போதிக்கக்கூடிய இதாக தான் இருக்கும். இதுல வந்து ஒரு சின்ன வரியை வாசிச்சு காமிச்சு இதை நான் உங்களுக்கு சொல்றேன். மனித வாழ்க்கைக்கு சுவாரஸ்யமும் திடீர் திருப்பங்களும் எப்போதும் தேவைப்படுகின்றன. ஏனெனில் இவைதான் வாழ்க்கையை பல சூழ்நிலையிலிருந்தும் தயக்கத்திலிருந்தும் மீட்டு அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துகின்றன. ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எதிர்கொள்ளும் சந்தர்ப்பங்களும் சக மனிதனும் சந்திப்புமே அவனை வழிநடத்தி செல்கின்றன. வாழ்வில் ஏதோ ஒரு சோதனையில் விரக்தியில் இருக்கும் போது அதிலிருந்து நம்மை நகர்த்தி கொண்டு செல்வது எத்தனையோ நிகழ்வுகளில் சந்திக்கும் சக மனிதன் சந்திப்பும் தான். ஆம், தனி மனித வாழ்வு சக மனிதன் என்னும் தொடர்பு சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படிப்பட்ட வார்த்தைகள் பார்த்தீங்களா? இதுதான் இதுல இருக்கும். இதோட விரிவாக்கம் தான் இந்த புத்தகங்கள். எல்லா புத்தகங்களும் கிட்டத்தட்ட இதோட விரிவாக்கம் தான். அவ்வளவு அழகான ஒரு தொகுப்பு. இதை கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய ஒரு தொகுப்பு. அடுத்தபடியாக ஜெயமோகனின் காடு நாவல். ஜெயமோகனின் எழுத்தை பத்தி பல தடவை பல பேர் சொல்லியிருப்பாங்க. இந்த நாவல்ல வந்து விஷ்ணுபுரம் பதிப்பகம் 650 ரூபாய்க்கு நமக்கு கொடுக்குறாங்க. இந்த நாவல் வந்து கிரீதரன் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல தொடங்கி அதுக்கு காட்டுக்குள்ள புகுந்து அந்த வனத்துக்குள்ள நம்மளை வாழ வச்சு அந்த வனத்துக்குள்ள நிகழக்கூடிய அதிசயங்களை, அந்த வனத்துக்குள்ள நிகழக்கூடிய துன்பங்களை எல்லாத்தையும் நமக்கு சொல்லி இதுல வரக்கூடிய ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் தனித்தனியா நம்ம மணிக்கணக்கில் பேசலாம். குட்டப்பனை பத்தி, சிநேகம்மையை பத்தி, ரெஜினால் மேரியை பத்தி, ஐயரை பத்தி, இப்படி பல்வேறு மனிதர்கள் பற்றி நாம இதை சொல்ல முடியும். மனித வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கும் வாழ நினைக்கிற வாழ்க்கைக்குமான வேறுபாடு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. என்னன்னா நம்ம இப்படிலாம் நடக்கணும், இப்படிலாம் வாழணும்னு ஆசைப்பட்டு ஒரு பயணத்தை போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வாழ்க்கையை உன்னை அதுல இருந்து வேரோடு பிடுங்கி வெளியில எரிஞ்சு உன்னை துன்பப்படுத்தி உன்னை எல்லா விதமான கஷ்டத்துக்கும் ஆட்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சில காட்சிகள்லாம் அதுல ரொம்ப நமக்கு இதா இருக்கும். இதுல வரக்கூடிய காஞ்சிர மரத்தில் வாழக்கூடிய வன நீலி அதோட உக்ரம், வனநீலியோட தன்மை, இதெல்லாம் பார்த்து வாசிக்கும் போதே எனக்கு அச்சத்தை ஏற்படுத்திருச்சு. நிறைய பேர்த்துக்கு நான் சொன்னேன். ஒரு வார காலம் இந்த நாவலை பற்றி இது 3 நாளா உணவும் உறக்கத்தையும் குறைச்சிட்டு படிச்ச புத்தகம் புத்தகம். இதை ஒரு வார காலம் எல்லாத்தையும் புலம்பிக்கிட்டே இருந்தேன். என்ன இப்படி புலம்ப விட்டுருச்சு அப்படின்ட்டு நானே ஆச்சரியப்பட்டேன். இந்த நீலி மேலு ஒரு விதமான காதல் உருவாகி நீலி வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். நீலியை எல்லா இடத்துலையும் நீலி வரக்கூடிய இடங்களை எல்லாம் எங்கெங்க இருக்கோ அந்த பத்திகள் எல்லாம் வாசிச்சு அந்த பத்திகளை காணொலிகளாக நான் பதிவிட்டிருக்கேன். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு நாவல். கண்டிப்பாக எல்லாரும் வாசிக்க வேண்டிய நாவல். நீலியின் மரணம் வந்து தாங்க முடியாததாக இருக்கிறது. இதுல இருக்க அட்டைப்படத்துல இருக்கக்கூடிய வார்த்தையை வாசிச்சுனாவே இதன் உள்பொருள் நீங்க புரிஞ்சுக்கிட்டு இதுல வாசிக்க தொடங்குவீங்க நினைக்கிறேன். அதிகாலையின் பொன்வெயில் போல, அதிகாலையின் பொன்வெயில் போல வாழ்வின் ஒரு முறை மட்டுமே சில கணங்கள் வந்து மறையும் முதற் காதலின் சித்திரம் இந்த நாவல். மற்ற 4 நிலங்கள் மேல் பசுமையாக தலை தூக்கி நிற்கும் கூடலின் குறிஞ்சி.
அதை வர்ணூரல் அறியா சோலை என்கிறான் கவிஞன். அதன் ஈரத்திற்கு பின்புலமாக விரிந்து கிடக்கும் உறவுகளின் பெரும்பாலை நடத்தை சித்தரிக்கிறது இப்படைப்பு. மனித உணர்வுகளின் நுட்பமான ஊடுபாவைகளை, காமத்தின் பலவிதமான வண்ண வேதங்களை தேர்ந்த வாசகருக்கு மட்டும் எட்டும்படி நுட்பமாக சொல்லி மேல்தளத்தில் சரளமான உத்வேகமான கதையோட்டத்தை முன்வைக்கிறது. உண்மையிலே ஒரு நல்ல நாவல், கண்டிப்பா எல்லாரும் வாசிச்சு பாருங்க. இதுல வந்து இதை வாசிச்சுட்டு நம்மளும் ஏதோ ஒரு விதமான வனத்துக்குள் தொலைந்து போவது போல, இந்த காட்டுக்குள்ளேயே பயணிப்பது போல, நம்ம இந்த புறவெளிகளை எல்லாம் மறந்து வாழ்வது போல ஒரு உணர்வை கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு புத்தகம் கண்டிப்பா வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக கவி பேரரசு வைரமுத்துவின் மகா கவிதை. இந்த மகா கவிதை அப்படிங்கிறது ஐம்பூதங்களை பற்றியும் அழகான கவிதைகளால் நிரப்பப்பட்டதுதான். இந்த ஐம்பூதங்களையும் வந்து ஒரு கவிதைக்குள்ள நிறைச்சு ஐந்தையும் தனித்தனி பகுதிகளாக எழுதியிருக்காரு. ரொம்ப அழகா எழுதப்பட்டிருக்கு. இந்த அட்டைப்படம் வடிவமைப்பு ரொம்ப எனக்கு பிடிச்சமானதாக இருந்துச்சு. அதனால வாங்கி வாசிச்சு பார்த்தேன். என்ன இப்படி இவ்வளவு அறிவியல் சார்ந்த கருத்துக்களை கவிதைக்குள்ள அடைச்சு வச்சிருக்காரு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. தொல்காப்பியத்துல நிலம், தீ, நீர், வழி, விசும்பு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் அப்படின்னு சொல்லுவது போல இந்த ஐந்தும் கலந்த மயக்கம் தான் இந்த உலகமும். கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய கவிதை உலகம் இந்த உலகம். இதுல ஒரு சின்ன பத்தி வாசிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. தமிழர்களின் பேரறிவை மேலும் மேலும் விரிவும் செறிவும் செய்யும் இந்த மகா கவிதை அதிநவீன அறிவியல் சொல்ல எங்கள் ஆதி தமிழ் இசைந்து வருவது எங்கள் பெருமையின் பெருமிதமாகும். இந்த மகா கவிதை கற்கத்தக்கது, கற்ற பின் அதன்படி நிற்கத்தக்கது. சுரண்டி தின்னாமல் இருந்தால் எத்தனை யுகங்களுக்கும் இந்த பூமி என்னும் பெரும்பொருளே போதும். மார்பகத்தை சிதைக்காமல் இருந்தால் அத்தனை உயிர்களுக்கும் தாய்ப்பால் தருவாள் பூமி தாய். இந்த உலகத்தின் வளம் அனைவரின் தேவைகளை ஈடுகட்ட போதுமானது, ஆனால் தனி ஒருவரின் பேராசையை நிரப்பிக்கொள்ள போதுமானதல்ல என்ற உத்தமர் காந்தியடிகளின் கூற்று கொண்டு மகா கவிதைக்கு மௌலி புனைகிறேன் அப்படின்னு எழுதியிருக்காரு. கவிதை தொகுப்பு நமக்கு 500 ரூபாய் கிடைக்குது. மிகச்சிறந்த கவிதைகள், மிகச்சிறந்த சொல்லாடல்கள், அறிவியல் சிந்தனைகளை கவிதைக்குள்ளே எழுதி மொழியை வந்து உச்சப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த கவிதை தொகுப்பு கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய கவிதை தொகுப்பு. நான் இதுவரை சொன்ன 7 புத்தகங்களும் வெவ்வேறு தன்மையுடையது. நாவல், சிறுகதை, கவிதை, கட்டுரை அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த புத்தகங்களே எல்லாரும் கண்டிப்பா வாசிங்க. வாசிச்சு வந்து ஒரு சுகவாசியாக வாழ்வதற்கான வழிவகைகளை வாசிப்பு நமக்கு தரும். கண்டிப்பா இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். இப்ப சொன்ன எல்லா பரிந்துரையும் மிகச் சரியானதா அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு மனதுக்குள்ளாக தோன்றியதை நான் அப்படியே அந்த உணர்வு வயப்பட்டு உங்கள்கிட்ட சொல்றேன். என்னுடைய புறச்சூழல் கடந்து காணொலி பதிவு செய்யறதுங்கிறது மிகப்பெரிய சவாலா இருக்கு எனக்கு. என்னுடைய பணி நேரம், என்னுடைய குடும்பம், என்னுடைய குடியிருப்பு அமைப்பு, இந்த எல்லாத்தையும் கடந்து ஒரு காணொலி பதிவு செய்யறதுங்கிறது மிகப்பெரிய சவாலான விஷயமா அமையுது. இதையும் தாண்டி கண்டிப்பா எல்லாத்துக்கும் இதை சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோட தான் நான் இதை பதிவு பண்றேன்.
எனக்கு என்ன அப்படின்னு தோணும்னா, இந்த புத்தகங்களை படிச்சுட்டு இருக்கும்போது ஏன் இந்த புத்தகங்கள்லாம் என்னை தேடி வருகின்றன, இதுக்கு சிறகு முளைச்சு எங்கிருந்தோ யாரோ எழுதப்பட்டு எனக்கிட்ட ஏன் இதெல்லாம் வருது அப்படின்னு எனக்கு சில விதமான கேள்விகள்லாம் அதுக்குள்ள எழுதிக்கிட்டே இருக்கும். இப்படி வந்து இந்த புத்தகங்கள் உங்களை தேடி வரும். அதுக்கு ஒரு சிறகு இருக்கும், அதோட பேசுங்க, அதோட பழகுங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையின் பல்வேறு வண்ண பேதங்களை வந்து காமிச்சு உலகத்தை வந்து உங்களுக்குள்ள நிரப்பி வைக்கும். நீங்க எங்கிருந்து கொண்டே பல உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு நீங்க பயணிக்க முடியும் வாசிப்பின் மூலமாக. வாசிப்பு மிக முக்கியமானது. இதை வந்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் நம்ம அருகாமை உள்ளவருக்கும் கண்டிப்பா சொல்லணும். நான் புத்தக பரிந்துரை செய்யற எல்லா காணொலிகளையும் பார்ப்பேன். எல்லாரும் சொல்ற புத்தகங்களையும் வாங்கி வாங்கி எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நான் படிச்சுட்டு இருக்கேன். இதை வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட சொல்றேன். தொடர்ந்து அடுத்தடுத்த புத்தகங்களை நான் வாசிச்சுட்டு சொல்றேன் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.